அண்ணா இப்போ காரை என்ன டவட தந்துருக்காங்க என்ன?
ம் அதில் இலங்கை முழுக்க ஓடினது இந்த கனடாவில் இது என்ன எல்லாம் சின்ன
வெதர் என்ன மாதிரி இன்றைக்கு? வானம் ஓடக்கூடிய மாதிரி இருந்ததோ?
ஆ, கொஞ்சம் கஷ்டம். ஹைவேல மழை, வெதர் நல்ல வெதர்.
ஓ வெதர் குளி மாடலிங்.
மாடல் மாடல் மாதிரி Tiktok ல பார்த்துட்டீங்களா அந்த வீடியோ?
இப்போ நாங்கள் வந்து வெளியில் போகிறோம். என்ன இங்கே வந்து ஸ்பீடு மற்றது சிக்னல் பார்த்து ஓடணும்.
ம்
ஸ்பீடுன்றது சரியா முக்கியம் இல்லை.
ஓகே,
அண்ணா நீங்கள் என்ன பேசுறீங்க தெரியும், ஆனால் இந்த நிலைமை கூட விளங்குது இல்லையா? ஆ தெரியுதானே?
தெரியும் தெரியும். இவ்வளோ பார் ஓ கணக்கா மோல்கள் மாதிரி கணக்கா இருக்கு.
எப்படி கடைகள் வால்மார்ட் எல்லாம் வந்தால் இருக்குது, வின்னர்ஸ் இருக்குது, டொலராமா இதில் இருக்குது.
ஏன் வினோஸ் இருக்கு.
வணக்கம், நான் சாய். நான் வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கனடாவில் போமன் பில் என்ற இடத்துல நிற்கிறேன். இன்றைக்கி நான் வந்து எங்கே போகிறேன்னு சொன்னால் இப்போ ஸ்காப்ரோவில் இருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் வரார். யாருன்னு சொன்னால் இந்த வீடியோவில் முதல் கனடாவில் கேட்க வந்து நிறைய வீடியோவில் வந்திருப்பார். கனடியன் தமிழ் சொல்ல அண்ணா அண்ணா தான் இப்போ வந்து நிற்கிறாங்க. ஆளை பற்றி காலை காலையே வந்துட்டார் பாருங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான் இப்போ வெளியில் போக போகிறோம். வணக்கம் அண்ணா, நீங்கள் என்ன பேசுறீங்க தெரியும், ஆனால் இந்த நிலைமை கூட விளங்குது இல்லையா? ஆ தெரியுதானே?
தெரியும் தெரியும். இவ்வளோ பார் வர்றது கொஞ்சம் கஷ்டம் தானே.
ஓகே, நில்லுங்க நான் எல்லாம் எடுத்துன்னு வாங்க.
Okay okay okay.
Okay, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி வந்து வெளியில் போகிறோம். என்னென்ன செய்கிறோம்ன்றதை வந்து வீடியோ வெயிட் பண்ணிப்பாங்க. அதோட ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட போகிறோம். ஓகே, அதுவும் ஓமமில்ல இருக்கிற ரெஸ்டாரண்ட் தான். இப்போ நான் வந்து பேக் எடுக்கணும், மற்ற ஜாக்கெட் எடுக்கணும். இப்போ நாங்கள் வந்து வெளியில் போகிறோம். நல்ல வெதர் இன்றைக்கி, நல்ல வெதர்ன்னு கொஞ்சம் குளிர் குறைவாக, நான் மழை சரியான. அண்ணா கேட்போம் என்ன மாதிரி மழைக்கு ஓடி வந்து நீங்கள் வந்து பின்ன வைக்கிறேண்ணா.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன எல்லாம் இது வலிக்கிறதோட தெரியுறீங்களா? என்ன
என்ன? ஓ, அது காருக்கு. ஓ
வெதர் என்ன மாதிரி இன்றைக்கு? வானம் ஓடக்கூடிய மாதிரி இருந்ததோ?
ஆ, கொஞ்சம் கஷ்டம். ஹைவேல மழை, வெதர் நல்ல வெதர், குளிர்.
ஓ வெதர் குளிர் ஓகே, இது இல்லை விதைக்க மழையோ?
ஓ மழை மழை இடையில பயங்கர மழை, டிராஃபிக் இடையில. இது எந்த வீடியோவில் கொஞ்சம் கட்டம் எடுத்தனான்னு பார்க்கலாம்.
ம் ம்
ஆ, என்ன மாதிரி இப்போ அடித்தாலும் பிடிக்கலாம்.
அதான் இப்போ என்ன என்ன சேனல் எல்லாம் மாற்றி போனீங்கன்னு கதை வருது.
எனக்கு என்ன என்ன செய்யறோம்? ஒன்று ஜெயிலா போச்சு ஆர்வம் போய்.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அண்ணாண்ட சேனலை வந்து சின்ன ஒரு ஃபெஸ்டிவல் ஒன்று நடந்தது கனடாவில்.
ஆமாம்.
முதல் வந்து அண்ணாண்ட சேனல் வந்து கனடியன் தமிழ் சேனல் இருந்தது.
ம்
அந்த ஒரு ஃபெஸ்டிவல் போட்டதால் அதுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணி மொனிடேஷனை வந்து பேன் பண்ணி போட்டாங்க. என்னென்னா அதால் வந்து இதால் விடுங்க, மொனிடேஷன் இல்லாமல் நாங்கள் வீடியோ போடுறது எங்களுக்கும் பிரயோசனம் இல்லை.
ஆமாம். கிட்டத்தட்ட அஞ்சாறு மாதம் ஒன்றுமே இல்லை.
அது மட்டும் இல்லாமல் காப்பிரைட் வந்த சேனலை வந்து நாங்கள் யூஸ் பண்ணால் அதுக்கு வந்து பெருசாக வியூஸும் போகாது. என்னென்னா ஸோ அந்த காரணத்தால் வந்து அண்ணா வந்து இப்போ கனடா அண்ணா உலகன்னு என்ன கனடா அண்ணா உலகன்னு சொல்லி ஒரு புது சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
போவாது. ஏன் அதுதான். ஆமாம், அண்ணா பிளாக்
நீங்கள் வந்து மறக்காமல் சர்ச் பண்ணி பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க் வந்து போட்டு விட்றேன். நீங்கள் போயிட்டு அண்ணா அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல் கொடுத்த சப்போர்ட் வந்து அண்ணா கொடுங்க. உண்மையிலே வந்து அண்ணா ஓ மேம் லெஃப்டா அண்ணா கொடுக்கணும்.
லெஃப்டா. ஓகே.
ஓகே, அப்போ என்ன மாதிரி இப்போ போகுது புது சேனல்?
புது சேனல் சூப்பராக போகுது, சூப்பராக போகுது.
புது சேனல்
நான் நான் போட்டது நாலு வீடியோ, அந்த மாதிரி எனக்கு சப்போர்ட் வந்திருக்கு.
அதான் இப்போ முதல்ல இருந்த சேனலை விட இப்போ புதுசாக திறந்த சேனல் வேறு லெவலில் போகும். சரியா?
போகுது. ஆ, ஆமாம் ஆமாம்.
என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
கட்டாயமாக வரும். Yeah okay.
அதாவது என்னென்றால் நான் இனி அதை முதல் விட்ட பிள்ளைகளை விட மாட்டேன்.
Yeah yeah
அதனுடைய இந்த சேனல் உண்மையாக நல்ல ஒரு இதாக போகுமென்று எதிர்பார்க்குறேன்.
ah ah
வேற என்ன, நீங்கள் லைசன்ஸ் எடு எடுத்த போட்டிகள், படிக்க போகிறேன் எல்லாம் கம்ப்யூட்டரில் போட்டிகள் என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் உமன் விளக்கு வந்திருக்கிறேன் சாய்ந்துட்டேன்.
yeah ah ஓமம்பில் வந்திருக்கீங்க அண்ணா. Welcome to ஓமம்பில்.
Thank you, thank you, thank you, thank you.
சொல்லணும்னு நினைச்சா மறந்து நேரம் விடுங்க.
ஆ,
இது அப்போ விதைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துங்க மழை என்ன?
மழை மழை மற்றபடி நான் நினைக்கிறேன் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரலாம்.
ஆமாம், ஆனால் மழை இல்லாட்டி நாற்பது நிமிஷத்தில் வரலாம்.
ஆனால் அந்த மழையால் கொஞ்சம் லேட் வரலாம்.
நாற்பது முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷத்தில் நார்மலாக வரலாம்.
ஆமாம்.
ஆனால் ஆகலம் வேகமாக போகக்கூடாது. மற்றபடி ஓகே.
இதில் ரைட்டா லெஃப்டா?
இதாக அப்படி நாங்கள் லெஃப்ட் நேராக போகணும். நேராக
நேராக போ. Okay okay. ஏன்னா நான் இது உமன் வில்ல எனக்கு பெருசாக தெரியாது. அப்போ இவர்கிட்ட கேட்குறேன். இவர் இப்போ அடிச்சு ஏன்னா கரைச்சி குடிச்சிட்டாரு இங்கே வந்து.
ஏ ஓ ஓமம்பி ஓமம்பில்லாம் கரைச்சி குடிச்சாச்சு. ஸ்காப்ரோ தான் கரைச்சி குடிக்க இல்லாமல் இருக்குது. சுச்சுவேஷன் அப்படியா இருக்குது. அண்ணா நே அண்ணா இல்லை அண்ணா நேற்று போகணும் எடுத்தார்.
அது போக என்ன? ஆ
நேற்று உண்மையிலேயே நான் சொன்னேன் தானே, ஸ்காப்ரோவுக்கு நேற்று வந்தேன் நான். அண்ணா மீட் பண்ண முடியாத சந்தர்ப்பம். ஏன்னா நாங்கள் ஒரு சின்ன ஒரு இதாக வீட்டு விஷயம் ஒன்றா வந்த நாங்கள் அதில் வந்து மீட் பண்ண இதுதான் இதான் டிம் கோட்டன்.
ஆ ஓகே.
சரி ஓகே ஓகே.
இங்கே போவோம். ஐயா.
அதில் ரவுண்டை போட்டு சுற்றி கொண்டு வருவோம்.
ஆ,
அப்போ மீட் பண்ணிடலாம் போயிட்டு. அப்போ இன்றைக்கு அண்ணா போனத, டேய் நீ என்ன ஏமாத்துறாடா இப்போ கொஞ்ச நாளா? நான் என்ன பண்ண, நானும் ஏமாத்தையில. உண்மையிலேயே இங்கேருந்து நான் பஸ்ஸில் வாரேன்னு சொன்னான்னா ரெண்டு மணி செல்லும். சரியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை நீங்கள் வடையா யோசிங்க.
ஏ ஆ
ரெண்டு மணி செல்லும். பிறகு நான் சரி உங்களை சந்திக்கிற பிரச்சனை இல்லை வந்து திருப்பி நான் ரெண்டு மணி நேரம் பயணம் செய்து வரணும்.
ஆமாம். ம். இல்லை.
அதுவும் ஒரு பஸ்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன்டா, ஒரு பஸ் வரவுக்கு சரியாக லேட் ஆகும்.
ஆ.
அதான் பிரச்சனை. நான் என்ன சொன்னால் கார் நின்றுதுன்னா நான் இரவு பன்னெண்டு மணிக்கும் போயிடுவேன். உண்மை உண்மை சம்பவம். சரியா?
இல்லை இல்லை, உண்மைதான் உண்மைதான்.
அதான்.
நானும் அவரோட சும்மா ஆளு என்னடா கண்ணால சந்திக்கல. இவர் வந்து அந்த கிழமை சந்திச்சதுக்கு இன்னும் ஆளை சந்திக்க.
மற்ற ஒரு யூடியூப் யூடியூபர்ஸ் மீட்டிங்கன்னு சொல்லி ஒரு சாப்பாட்டுக்கு போகணும்னு சொல்லி அது உண்மையிலேயே எனக்கு அந்த டைம் கிடைக்கல. அது தெரியும் நான் என்ன விஷயம் வந்து அதாவது டைம் கிடைக்கல.
ஆமாம் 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 ஆமாம்.
பிறகு மஜிஸ்டிக் சிட்டி என்ன மஜிஸ்டிக் சிட்டி மால் என்ன அதில் வந்து மீட் பண்ணுறோன்னு சொல்லி அது நான் உண்மையிலே சொன்னால் நான் பாருனண்டு நான் ஆனால் அந்த ரெண்டு மணிக்கு எழும்பினேன்.
யா, மஜஸ்டிக் மால். ஆமாம். ஆ.
நாலு மணிக்கே நான் அந்த மீட்டிங்.
நாலு மணிக்கு மீட்டிங்க.
அப்போ அதால் வந்து அதுவும் வந்து மீட் பண்ண முடியாமல் போயிட்டுது.
ம்.
ஆனால் அது உண்மையிலேயே நான் சரியாக மிஸ் பண்ணானா அதை நான் வந்திருக்கோம்னு ஜோதிச்சேன்னா அது என்னால் பிறகு விட முடியாமல் போயிட்டுது.
ஆ. ஏன்னா அப்படி நடக்கிறதெல்லாம் ரியர். எப்பாலும் ஒன்று இருந்துட்டு தான் அது நடக்கும்.
ஆ
அதில் வந்தால் தான் கணவரை மீட் பண்ணக்கூடியதாக இருக்கு.
அதான் அதான் மீட் பண்ணலாம். மற்ற நிறைய பேரோட கதைக்கலாம்.
கதைக்கலாம்.
அது அதை கொஞ்சம் மிஸ் பண்ணி தான் விடுங்க. அதான் பிரச்சனை. மற்றபடி ஓகே ஓகே. எனிவே நாங்கள் சந்திச்சிட்டோம்.
ஆ. என்னன்னா நான் கண்ணால் இவரை மீட் பண்ணணும்னு நானும் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். கேட்டு பாருங்க, எத்தனை நேரம் கேட்டுருப்பாங்க மீட் பண்ணணும்னா.
ம் ம்
அவருக்கு அவருக்கும் கார் இல்லை.
கனடாவில் கனடா அதான் யாரும் இல்லை, நாங்கள் தூரம் இருக்கு. இப்போ ஸ்காப்ரோண்டா முதல் இருக்க தெரியும் தானே, ஸ்காப்ரோ இருக்க டக்கு டக்குன்னு போயிடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ மற்றது
கனடா நான் கனடா வந்ததுக்கு இப்போ போன முறையோ சரி இந்த முறையோ சரி கூட இடம் பயணிச்சேன்னு சொன்னால் உங்களோட தான் என்ன இல்லையோ?
ஆமாம் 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 ஆமாம். ஆ யா யா யா.
அதால் உங்களை நான் மறக்கவும் மாட்டேன்.
நாங்கள் சத்தியமா நான் சும்மா இவரோட பகுடியா விட்டுறேன்.
அதான் நீங்கள் நீங்கள் கோல் எடுத்து டேய் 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 நீ என்னக்கு கோல் எடுத்து டேய் நீ என்ன ஏமாத்துறாடா?
ஏன்னா இன்றைக்கு இவரை நான் மீட் பண்ணணும்னு நினச்சிறான். அப்போ எப்படியும் அங்கே இவருக்கு வேற சந்தர்ப்பம் குறைவு. அப்போ இங்கேயாவது நான் வந்து மீட் பண்ணணும். அப்போ அவரு கண்டிப்பாக கொண்டு கொண்டு தான் சொன்னான். நீ என்ன சுத்துற அவரோட அவர் சுத்தல என்ன என்ன சுத்துற
அதான் அதானப்பா அதான் அண்ணா அண்ணா போனது தான் நான் சொன்னேன்.
சரி அவன் எனக்கு ஒரு
எனக்கு உங்கள் வரதுன்னா கஷ்டம்.
ம் ஆ
மற்றது நான் சனி ஞாயிறு ஃபுல் ஃப்ரீ. நேற்றும் உண்மையாக நேற்று அங்கே வந்தாலும் ஓகே. ஆனால் நேற்று அங்கே வந்தது ரெண்டு மணிக்கு தான், ரெண்டு மணிக்கு பிறகு தான் அங்கே வந்தாங்க.
ம் அதாவது உங்கள் எல்லாருக்கும் எங்களோட உறவுகளுக்கு தெரியும், நான் ஸ்லோனில் போயும் கூட ஸ்பெண்ட் பண்ணது சாயந்தோட.
அதை மட்டும் மிஞ்சான வந்தாங்க. ம் ஓ என்னோட
ஒரு கிழமை ஃபுல்லாக நாங்கள் ட்ராவல் பண்ணாங்க சவுத் எல்லாம்.
ம்
அதுக்கு முதலும் ஆட்டோவில் வந்து குடிக்கொண்டு இடங்கள் எல்லாம் போனாங்க, இந்த வீடெல்லாம் போனது நீங்கள் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஏ அது அது நீங்கள் சிலோனில் நாங்கள் சுற்றி திரிஞ்சதான் பார்த்துருப்பீங்க.
ஆனபடியால் நான்
நாங்கள் கனடாவில் சுற்ற போகிறோம். என்ன ஒரு பிளான் ஒன்று இருக்குது, பாப்பா சந்தர்ப்பம் வந்தேன்னா அது நடக்கும்.
சுத்துறோம். அடுத்த வருஷம் ஒரு பிளான் ஒன்று இருக்கு, பார்ப்போம். சந்தர்ப்பம் வந்தால் கட்டாயம் அது நடக்கும். ஏ
நிறைய பேருக்கு நிறைய வீடியோக்கள் வரும், வெயிட் பண்ணி பாருங்க. மறக்காமல் ரெண்டு பேர்ட்ட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன ஓகே, இப்போ நாங்கள் டிம்கோட்டனுக்குள்ளே போவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நடந்து வரோம்.
என்ன ஒரு டீ ஒண்டா குடிக்க போகிறோம்.
ஓகே, குடிச்சிட்டு கதைப்போம்,
குடிச்சிட்டு கதைப்போம். நிறைய இடங்கள் நிறைய இடம் என்ன இங்கே சும்மா போவோம், இல்லை பார்ப்போம். என்ன ஓகே வாங்க.
பார்ப்போம். ஓகே ஓகே
இப்போ அண்ணாண்ட சேனல்லேயும் ஒரு வீடியோ வந்து எடுக்க போகிறோம். அண்ணாண்ட சேனலில் வெறும் கனடா அண்ணாண்டு சர்ச் பண்ணி பாருங்க.
ஓகே.
அண்ணா வந்து அண்ணாண்ட வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்க நினைக்கிறேன். ஏன்னா நான் போட கொஞ்சம் லேட் ஆகும். அதோட அண்ணா கேட்குறேன், டே உனா குளிரையோட அண்ணா ஜாக்கெட் போட வாரேன்.
ம்
எனக்குமே வந்து குளிரையில் இந்த சிலோனால வந்த இதுக்கு தெரியல என்ன.
ஓ அதனால் கூடாது.
அதோட நான் வந்து என்னென்னு கனேடியன் பிள்ளைகள் மாதிரி மாற போகிறேன்.
நல்ல விஷயம்.
ஏன்னு சொன்னால் இல்லை எப்பாலும் இருந்துட்டு குளிருக்க போனால் தான் வருத்தம்.
ஆளுங்க பார்த்தீங்களா டிக்டாக்ல எல்லாம்
நாங்கள் டெய்லி குளிருக்க போய் பழகினோம்னு சொன்னால் எங்களோட உடம்பு பழகிடும் இல்லையோமோ.
இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆனால் கொஞ்சம் இதுதான்
இவர் இப்போ அந்த என்ன சொல்லுவாங்க, ஆள் அந்த ஸ்டைல்கள் பிடிச்சி ஆள் இது மாதிரி இது வர போகிறார் அவர். அந்த ஆக்கள் நடந்து போய் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மாடல் மாடல் மாதிரி டிக்டாக்ல பார்த்துட்டீங்களா வீடியோ?
மாடலிங் பார்த்துருக்கீங்க ஓடகா. யாரோட தான் கமெண்ட் போட்டிருக்காங்க, தம்பியே நீங்கள் முடலாம் மாறக்கூடாதான், நக்கலாக ஓடாம என்னது போட்டோம் தெரியல. ஓகே, நாங்கள் இப்போ ஒரு டேபிள் ஒன்று செட் பண்ணிவிட்டு அப்படியே அங்கே நின்றுருப்போம். என்ன டிம் கோட்டன் உள்ள வந்துடும். அப்போ என்ன மாதிரி இருக்குது போமொபைல் டிம் கோட்டை? எல்லா டிம் கோட்டன் ஒரே மாதிரி தான் இருக்குமே, சைலண்டாக தான்.
கொஞ்சம் அமைதியாக இருக்கு போல.
ஏன்னா இங்கே வந்து ஆட்கள் நடமாட்டம் வந்து சரியான குறைவு தானே.
குறைவு. ஆமாம்.
ஆனால் குறைவுன்ட்டு முதல் நாங்கள் வந்ததுக்கும் இப்போ வரதுக்கும் சரியான வித்தியாசம். நிறைய குடியிருப்பே வந்துடுது இங்கே, நிறைய தமிழாக்களே வந்துட்டாங்க இல்லைங்க.
ஆ
ஆனால் நாங்கள் டிம் கோட்டனுக்கு வந்து தமிழாக்களை காண்றது குறைவு. இப்போ ஸ்காப்ரோக டிம் கோட்டனு போனால் தமிழாக்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குமோ?
ஓ டிம்போட் அங்கே நிரம்பி வளையுமையா
அங்கே இருக்குமே என்ன நிறைய என்ன இங்கே எல்லாமே வந்து வெள்ளைக்காரங்க தான். கூடுதலான ஆட்கள் வந்து இதுல இருந்து இந்த மீட்டிங் எல்லாம் வச்சுட்டு போயிடணும் அப்படியான ஆட்கள்.
மீறி. ஓ இதில் கோப்பியை குடிச்சு கதைச்சு
மற்றபடி ட்ரைத்தூர் வந்து பெருசாக பிஸி இருக்காது. அப்படியே ட்ரைத்தூர்லேயே வந்து எடுத்துன்னு போயிடணும். ஓகே, நாங்கள் இப்போ ஒரு இடத்துல இருப்போம். என்ன டீ வேணுமா? நாங்கள் ஓகே வாங்க.
நான் வண்டிக்கிட்டு வருவோமா?
சிப்டி டபுள் டபுள் வாங்கினாங்க. நான் வந்து மீடியம், நான் வந்து ஸ்மால் எடுத்தேன். ஏண்டா ஸ்மால் எனக்கு அளவாக இருக்கும்.
இல்லை
ஓகே, இப்போ நான் இதில் இருந்து வீடியோ நான் நாங்கள் மேக் பண்ண போகிறோம். அதை முடிச்சுட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறோம்.
ம்
சரி, இப்போ நான் வந்து டீ வந்து குடிச்சாச்சு. இப்போ அண்ணா சேனல்ல வந்து ஒரு வீடியோ எடுத்துட்டோம். இப்போ என்ன மாதிரி நாங்கள் வெளியில் போவோம். போமன் பில்ல பார்ப்போமா, சுற்றி பார்ப்போமா?
ஓ சரி பாப்போம்.
ஓகே, இப்போ நாங்கள் வெளியில் போவோம். சரி, நாங்கள் இப்போ வெளிக்கிட்டோம். இதால் போவோம். என்ன வாங்கோ, இப்போ எங்கே போகிறோன்னு தெரியும் எனக்கு.
அதானே இப்படி சுற்றுவோமா? பூமன் பிள்ளை பார்க்குறேன்னா பூமன் பிள்ளை என்ன நடக்குன்னு.
ஓகே, இந்த பக்கம் இந்த பக்கம் வெள்ளை பக்கம்
ரைட், ஓகே.
போமன் பில்ல என்னத்தை பார்க்குறது? மக்களே, நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்கள், போமன் பில்ல இருக்கிறார்கள், போமன் பில்ல இருக்கிறார்கள் முதல் கொமெண்ட் பண்ணுங்க.
அதில் வேற
நாங்கள் போமன் பில்ல இருக்கிறோம்ண்டு.
ம்
அதோட இப்போ போமன் பில்ல இடம் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் போய் பார்க்குறோம். என்ன இன்றைக்கு இல்லை, இன்னொரு நாளைக்கு தான்.
ஓ அதில் விரேக்கா பார்த்தேன், அப்பல் தோட்டம் கிடக்கு போல கிடக்கு.
ஓ, அது இருக்கும்.
ஆ
ஆப்பிள் தோட்டம் இருக்குது, பம்கின், மற்றது ஸ்ட்ராபெரி எல்லாம் அதுக்கு இருக்குது.
ஆ யா யா ம் ம் அப்போ இந்த சம்மருக்கு கணக்கா வரும் அதுகள்.
சூரியகாந்தி பூ இருக்குது. எல்லாரும் அங்கே வாரதா அந்த இடத்துக்கு? ஆமாம்.
நல்ல விஷயம்.
இப்போ நாங்கள் இதால் போவோம். எப்படி கடைகள்
அது ஒரு விஷயம். ஓ கணக்கா மோல்கள் மாதிரி கணக்கா இருக்கு.
வால்மார்ட் எல்லாம் வந்தால் இருக்குது, வின்னர்ஸ் இருக்குது, டொலராமா இதில் இருக்குது.
யா வினாஸ் இருக்கு.
உண்மையிலேயே அதான் எனக்கு விருப்பம். இப்போ நான் ஸ்கார்பரோ லண்டன் சொன்னால் அங்கே போகிறேன்னு சொன்னால் நான் பஸ்ஸு தான் போகணும்.
ஓ ஆமாம் ஆமாம்.
இதாக இதை அதான் எனக்கு இங்கே விருப்பம். பக்கத்தில் வீடு பார்த்தீங்க, அதில் இதில் அப்படியே நேராக போனால் வீடு.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நான் எல்லாத்துக்கும் வந்து நடந்து இலவாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா கடையும் இருக்குது பாருங்க, கொஞ்சம் சுத்த வர எல்லா கடையிலும் இருக்குது.
யா யா மெக்டானல்ஸும் இருக்கு.
மெக்டொனால்ட்ஸ் இருக்குது, பர்கர் கிங் இருக்குது.
யா ம்
அப்போ பரவாயில்ல. ஏன்னா தமிழ் கடையெல்லாம் இல்லை, தமிழ் சாப்பாடுகள் சாப்பிடல, அதான் மற்றபடி எல்லாம் ஓகே.
ம் ம் தமிழ் கடை ஒன்று இருக்கா? நீங்கள் கொஞ்சம் தூரம் போகணும்.
இங்கே இல்லை, அது ஒஷாவாக்கு தான் போகணும்.
ஓஷவா ஓஷவா. ஆனால் இங்கே மெக்டானல்ஸுகள் அது இது இருக்கு.
ஏ மெக்டொனால்ட்ஸ் வால் இருக்குது, இந்த இருக்குது மெக்டொனால்ட்ஸ் இருக்குது பாருங்க.
டிமோட்டன் இருக்கு, மெக்டானல்ஸ் இருக்கு, பேங்க், முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இருக்கு.
ஓ, எல்லாமே இருக்குது.
யா
நார்மலாக எங்களுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது.
யா
மற்றபடி ஓகே. போவோம் டவுன் டவுன் போவோமா?
ஆ சரி சரி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஆனால் டவுன் டவுன் மாதிரி இருக்காது, எல்லாம் சும்மா
ஆ மேபி இதுதான் டவுன் டவுன் மாதிரி இருக்கும் தெரியா உங்களோட இடம் அதில் கண.
எது. ஓ, ஆனால் அது பெருசாக பிஸி இல்லை நீங்கள், அதால் அப்படி இல்லை. டொரண்டோவில் இருக்கிற டவுன் டவுன் அது வேறு லெவல், இது சும்மா நார்மலாக தான் இருக்கும்.
ஆ ஆ பார்ப்போம் இருக்கா பார்ப்போம்.
ம், பார்ப்போம். அப்போ அண்ணா இங்கே இப்போ இடத்துக்கெல்லாம் தான் பாருங்களோ?
ஓ நான் இஞ்சால வரையில இதுக்கா பூமன் பிள்ளைக்கு உள்ளுக்கு ஒரு நாளும் வரையில வந்தது.
ஆ, இப்போ வேறு அப்படி. ஆனால் மொன்றியில் போயிருப்பீங்களா என்ன இதால்?
மொன்றியால் எல்லாம் போயிருக்கேன். யா யா மொன்றியாலுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு இப்போ எந்த வந்த காலத்தில் ஒரு நூறு தரம் போய் வந்துருவேன்.
அது போகிற ஒன்றால் போகிறது மட்டும் தானே? ஓ
யா முந்தி நடுக மொன்றியால்லாம் எங்களோட வெக்கேஷன் சொல்லி போகிறது மொன்றியால்லாம்.
ம் ம் ஓ
இஞ்சாலே நல்லா இருக்குது. கொஞ்சம் இந்த லைட்டுகள் அதுகள் கிறிஸ்மஸ் ஓகே.
ம் இதான் டவுன் டவுன்.
அதுதான் டவுன் டவுனா? ஓகே ஏன் ஓரளவு இப்போ இந்த கிறிஸ்மஸுக்கு ஓகேயா இருக்கு.
டவுன் டவுன் மாதிரி இருக்கா? கிறிஸ்மஸ் கொஞ்சம் நார்மலாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்கன்னா பாருங்க.
ம்
மறுபடி பெருசாக பிஸி இல்லை.
ஆ ஓகே ஓகே.
சும்மா சின்ன சின்ன ஃபெஸ்டிவல் எதுவும் நடக்கும், அவ்வளோதான்.
ஆ சரி.
இரண்டு ஒன்று வந்துட்டு தானே சம்மர்ன்னு சொன்னால் பத்து மணி ஆகும் என்ன பாடி ஃபுல்லாக இருள் இருக்கு.
ம் ம் ம். யா, இருள்.
இப்படி ஒரு கட்டம் மாறன்னு சொன்னால் ஒரு ஒன்பது மணி எட்டரை அப்படி ஆகும்.
யா, இந்த வழியில் நல்லா இருக்கு. ஆனால் இந்த டவுன் அண்டு நல்லா இருக்கு படம்.
ம் அண்ணா இப்போ காரை என்ன டவட தந்துருக்காங்க என்ன?
ஓ ம். அதில் இலங்கை முழுக்க ஓடினது இந்த கேரளாவில் இது என்ன எல்லாம் சின்ன விஷயம்.
என்ன ஓடுறனோ?
இது என்ன அங்கே இருந்து நான் தான் ஏழு நாள்.
அதான் அண்ணா ஏழு நாள் ஏழு நாள் முதல் நாள் கேட்டவர் என்னடா டேய் நீ கார் ஓடுவியோன்னு தான் கேட்டவர். பிறகு நான் ஓடி வாங்க ஓடி காரன்னா நான் ஓகே ஆகிட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் ஆனால் இங்கே நிறைய ரூல்ஸ் இருக்குது.
ம் ம்.
ஆனால் அங்கத்தை விட இங்கே கார் ஓடுற ஈஸி இல்லையோமோ?
ஆமாம் ஆமாம். இங்கே சிக்னல்கள் அதுகள் ஃபாலோ பண்ணணும்.
அண்டே பா அங்கே பார்த்தீங்க தானே ஒன்றும் எல்லாம் இடக்கு முடக்கா வருவாங்க, இத்தனை கவனிக்கணும்.
ஓ ஓ.
எங்கே ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஓடினா சரி.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு ஏன் மடக்கு
சும்மா அப்படி இருக்கா சுற்றுறான் இல்லையாண்டா இதெல்லாம்.
சுற்றி பார்ப்போமே.
ம். இது பார்த்தீங்கன்னா இது
ரெட் லைட்.
ரைட்.
ஆனால் எப்போவுமே வந்து நாங்கள் ரைட்டில் வச்சுருக்கோணுமே நாங்கள் காரை. ரூல்ஸ் எல்லாம் அப்படி தான் சொல்லி தருவேன், எங்களோட சேஃப்டி மற்றது அப்படி இப்படின்னு சொல்லி.
ஓ ஓ. ம். யா.
என்ன இங்கே வந்து ஸ்பீடு மற்றது சிக்னல் பார்த்து ஓடணும்.
ம்.
ஸ்பீடுன்றது சரியா முக்கியம் இல்லை. ரெட் லைட் கேமராக்கள் ரெட் லைட் கேமராக்கள் இருக்குது.
முக்கியம் முக்கியம். ஏன்னா இப்போ எல்லாம் ரெட் லைட் கேமரா மற்றது ஸ்பீட் கேமராக்கள்.
மற்ற இங்கே வந்து இந்த ஸ்டாப் ஸ்டாப் போட் இருந்தேன்னு சொன்னால் ரெண்டு ஸ்டாப் போட் இருக்கும். ஆல்வேஸ் ஸ்டாப், மற்றது நார்மல் ஸ்டாப். என்ன ரெண்டையும் நாங்கள் வடிவாக கவனித்து ஓடணும்.
ஆமாம் ஆமாம். ஓ ஆமாம். இப்போ வெளியில் பாருங்க அந்த வெதரை வெதர் வந்து இன்றைக்கு மழை முயல் கூட்டம்.
ம்
அந்த வெளில பாருங்க முன்னுக்கு ரோட்டுகளும் தண்ணிகள் நிற்குது.
ஏ
அப்போ அந்த ஸ்னோக்கள் கரையுது. இங்கே சைட் வழியே ஸ்னோ இருக்குது, வெள்ளையாக இருக்குது, பார்க்க தெரியுதுங்களா?
ஏ ஆமாம். ஏ ஏ
அதெல்லாம் கரைஞ்சு கொண்டு வருது. ஆனால் வார கிழமை திரும்ப மைனஸுக்கு போகுது. அதான் இந்த கனடாவில் ஒரு விஷயம், ப்ளஸுக்கு வரும் மைனஸுக்கு போகும்.
ம்
ஆனால் அநேகமாக ஜனவரி பிப்ரவரி கொஞ்சம் கடும் குளிர் தான். அதுக்கு பிறகு தான் திரும்ப நார்மலுக்கு வரும் மார்ச் ஏப்ரலுக்கு.
ஏ ஏ என்ன மாதிரி அப்போ வடியா ஓடுறணும்?
வேறு சொல்லுங்க. அந்த மாதிரி ஒரு ஆ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா அப்புறம்?
என்ன கார் வந்து ஸ்டேரிங் கண்ட்ரோலும் பிரேக் கண்ட்ரோலும் இருந்தால் யாரும் கார் ஓடலாம்.
யா. ஆமாம் ஆமாம்.
மற்ற ரூல்ஸாக ஃபாலோ பண்ணணும் என்ன?
யா யா.
அதான் நான் கார் எடுத்து போட்டு தான் நான் ஸ்காப்பில் வாரதான் அண்ணா மீட் பண்ணுறது.
ஆ ஆ.
எழுபது போகலாம். மழை இங்கே என்னென்னா ப்ரீசிங் மழை ரெண்டு எல்லாம் பெய்யும். அதான் அதோட தான் நோட் பண்ணி விடணும்.
அதான் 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 சரி.
இப்போ நான் இங்கால போன வேண்டாம்.
ம் ம்.
இங்கால வந்து என்ன சொல்கிறது வில்லேஜ் மாதிரி.
ஆ ரைட், அதான்.
இங்கால போக போக நீ இந்த தோட்டங்கள் அது இதுன்னு தான் வரும், பாம்புகள் பன்னீர். ஆனால் நாங்கள் இப்போ போகிற நேரம் போல் இல்லாட்டி கொஞ்சம் இதாக இருக்குது, நல்லா இருக்கும்.
ஆ ஓகே. அப்போ நாங்கள் திரும்பி போவோம்.
ஏன் திருப்புவோம் என்ன கிணறும் போகாமல் எங்கே நல்ல இடம் வந்தால் சைட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் போவோம்.
ம். யா. ஆமாம். இந்த பாருங்க இரவில் வூமன் வில வூமன் will இடம் சிட்டி எப்படி?
ஆனால் என்ன மாதிரி இருக்கு இடம், என்ன மாதிரி இருக்குது? ஆ
ஓகே, இது ஒரு கிராம அமைதியான கிராம பக்கம் மாதிரி இருக்கு.
ஆ
இப்போ இது சில பேர் அந்த தனிமையை விரும்புகிறாக்களுக்கு இது நல்லா இருக்கும்.
ஆமாம்.
பாருங்க, இங்கே தோட்டங்கள் எல்லாம் இங்கே சமருக்கெல்லாம் இப்போ எல்லாம் உழுது விட்டுக்கிறாங்க.
தோட்டங்கள் பாருங்க. இந்த பண்ணை இதெல்லாம் ஒரு நான் நினைக்கிற ஒரு என்ன சொல்கிறது பண்ணை தான் இந்த இதெல்லாம்.
ம். ஓ, இது அந்த நெல்லுகள் போட்டு வைக்கிற மாதிரி ஏதோ சம்திங்.
ஆமாம். ஏ
ம். அப்படியான இது.
நாங்கள் ஆளும் ஸ்லோவாக போகிறோம்.
ம்.
பின்னால் வரவங்க கூட குழம்பிடுவான்.
ஓ.
அவன் ஒருத்தன் ஓவர்டேக் பண்ணி கொண்டு போகிறான்.
ம்.
இப்போ நான் வந்து திருப்பி கொண்டு போகிறோம் என்னண்ணா?
ஓ, இப்போ நான் இங்கே திருப்பி கொண்டு போகிறோம். இங்கே பாருங்க, இந்த பெரிய பெரிய தோ வயல்கள், இந்த தோட்டங்கள் செய்கிற இடம் பெரிய இது வடிவாக இருக்குது.
ஏ
சம்மரில் நல்லா இருக்கும், பச்சை பசேலன்னு இருக்கும்.
ம்
இங்க பாருங்க, இப்போ நான் இரவு நேரம் அப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ கொஞ்சம் இரண்டு இரண்டு ஒன்று வந்துட்டுது. இப்போ இந்த கிறிஸ்மஸ் லைட்டுகள் எல்லாம் போட்டுக்கிட்டோம்.
ஏ
இங்கே பாருங்க.
கிறிஸ்மஸ் லைட் டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க. அங்கே போவோமோ?
ஓ ஓ என்ன?
பார்க்க போகிறீங்களோ? போமோ இல்லாத ஒரு ஸ்பெஷலான இடம்.
ஆ, ஓகே ஓகே, போகலாம்.
அந்த லைட்டை பார்ப்போமே.
நீங்கள் அடுத்து போட்டுறீங்களா?
நான் போடல.
அப்போ போய் எடுப்போம்.
ஆனால் கிறிஸ்மஸ் நியூ இயர் மட்டும் விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க.
யா யா.
அவர்கிட்ட போவோமே என்ன? ஓகே, இப்போ நாங்கள் லைட் பார்க்க போக போகிறோம்.
இல்லை, மழை ச தூறுது.
அதான் மழை நேரங்களில் இந்த மழை ஓகே, குளிரோட சேர்ந்து மழை பெய்யும்.
ம்.
அந்த ஃப்ரீசிங்கன்னு சொல்கிறேன் என்ன, அந்த ரெயினில் வந்து கார் ஓடுறது சரியான பயம் வேண்டாம், வழுக்குமா.
ஃப்ரீசிங் ரெயின், யா, அதுதான் மழைக்கு கொண்டு போவோம். ஐ இல்லை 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 இல்லை, ஆல் சீசன்.
இது விண்டர் டயர் தான் நான் போட்டிருக்கேன். எல்லாம் ஆல் சீசனும். ஓகே ஓகே,
என்னன்னா அது ஒரு ஐஸுக்கு மேலே ஓடினா அப்படி இருக்குமா? அப்படி இருக்கும்.
அப்படி இருக்குங்க.
அதுதான் பிரச்சனை.
அதான் இப்போ நாங்கள் வந்து இப்போ இதில் ஒரு இடத்துலாம் போக போகிறோம். அந்த லைட்டால் வந்து சோடிச்சிருக்கும்.
ம் ம் ம்.
இப்போ அதையும் பார்ப்போம் என்ன அண்ணா, பார்ப்போம் அப்படி இருக்காண்டு.
ஆ, ஓகே. இது போமன் விழாவில் உள்ள இந்த வீடுகள் டெக்கரேட் பண்ணி இருக்கிறது பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி.
ஏ அதுக்கெல்லாம் இப்போ போக போகிறோம்.
ம். இதில் சைந்திൻ്റെ பாருங்க, அதில் எல்லாம் சைந்திൻ്റെ ஏரியா
ஏ
பார்ப்போம் எப்படி இருக்கான்னு போய்.
இதெல்லாம் லெஃப்ட் எடுக்கணும்.
ம். ஏன் இந்த ஏரியாக்குள்ள வீடுகள் நல்லா தான் இருக்கு. இந்த மழையால் கொஞ்சம்.
இது இல்லை பாருங்க, அங்கால வேறுமா?
ம். அந்த என்னன்னா சில ஏரியாக்களை வேணும் இந்த ஒரு போட்டி மேரேஜ் உண்டை.
ஏ ஆமாம், இது இது அப்படித்தான் வேறுங்க.
ஆ, ஒவ்வொரு கொஞ்சம் பாருங்க அப்படி.
இது கொஞ்சம் குறைவு. இப்போ அங்கால போக தான் வேறுமா?
ஆ,
ம்
ஆ. இதெல்லாம் ஒரு வீடுகள் எட்டு எட்டு இருக்கு பக்கத்தில் பக்கத்தில்.
ஒவ்வொரு ஒரு லைனுக்கே நாங்கள் போய் திருப்பி கொண்டு வரோம்.
ஆ, சரி சரி.
கொஞ்சம் நேரம் போக இது படத்தில் இல்லை.
ம் ம்
இந்த இனி இது இது எல்லாம் சோடிச்சு சில ஏதோ காட்டிட்டு நம்ம தெரியல, பார்ப்போம் என்ன நடக்குன்னு. இதை விட கொஞ்சம் தூரம் போக தான் இருக்குது, அது இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
ம் ம் ம். ஆ, முடியாது முடியாது.
போகலாம். எப்படி வடிவாக்கல
முந்தைய சில ஏரியாவில் இது கண்டு அஹ், செய்து விடுற வந்து
எப்படி
இங்கெல்லாம் அந்த வீடுகள்லாம் நல்ல பெரிய வீடுகள்.
பெட்டிஸ் ஐயா, பெரிய பெரிய வீடு.
ம். பெரிய பெரிய லேண்ட், பெரிய பெரிய வீடுகள்.
இந்த இதெல்லாம் இப்போ உள்ள உள்ள போய் பார்க்கலாம்.
ஆ
சில அன்றைக்கு பே பிஸி என்ன ஞாயிற்றுக்கிழமை போன ஞாயிறு, இந்த கிறிஸ்மஸுக்கு முதல் நாள், கிறிஸ்மஸ் முதல் நாளோ முதல் நாளுக்கு முதல் நாளோ தெரியல.
ஆ ஆ ஆ ஆமாம்.
இப்போ வந்த ஞாயிறு சரியான சனம், ஃபேக் க்ரௌட்.
ஆ, இதுகள் பார்க்குறது.
ஓ நான் வந்து வீடியோ எடுத்திருப்பேன். மாமாக்கள் எல்லாரும் பிள்ளைகளோட எல்லாம் வந்தால் அந்த எடுக்க முடியாமல் போயிட்டு நாங்கள் அந்த தான் வந்து பார்த்தாங்க.
ஆ,
காரெல்லாம் இழுத்த முடியும். இப்போ இதுக்கு இதுக்கு போய் அப்படியே திருப்பி திருப்பி கொண்டு வரலாம்.
ஆமாம். யா இதில் பேய் விடுறது.
கலவையின் அதை அப்படியே அவங்க விட்டுருக்காங்க.
இதெல்லாம் அந்த பகல் நேரத்தை அப்படியா இருக்கா? ஆனால் லைட் வந்து இரவெல்லாம் நடக்கும்.
ஓ கொஞ்சம் விரல் வேணும் இன்னும்.
லைட். யா
ஆனால் இந்த டைம் நல்லா தான் இருக்குது, வீடியோக்கு நல்லா இருக்குது.
யா யா
பாருங்க இந்த லைட்டெல்லாம் நான் எப்படி இருக்காண்ணா அண்ணான்னு சொல்லணும்.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நான் வந்து பார்த்துட்டேன். இப்போ அண்ணா பார்க்கணும்னு வந்தேன்.
ம்
அண்ணா கிட்ட போகும்போது இல்லை, இப்போ என்னத்தை போய் பார்க்குறேன்னு நான் இப்படி ஒரு லைட்டிங்கை வந்து சோடிக்கிறேன்.
ம்.
இப்போ இதை போய் பார்ப்பேன்ட்டு.
இங்கே பாருங்க, இது இது இதெல்லாம் உண்மையில சூப்பராக இருக்கு.
இதை பாருங்க, இங்கே வீடெல்லாம் பாருங்க, இவ்வளோத்துக்கு மினக்கட்டு செலவழிக்கிறாங்க பாருங்க.
ஏ,
கொஞ்சம் இருந்ததுன்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். வீடே வந்து வேறு லெவல்லாம் இருக்கும்.
இங்க பாருங்க எப்படி இருக்கு.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஜூம் பண்ணி காட்டுங்க ஒன்று.
பார்த்தீங்களா?
அந்த இதுகளும் நல்லா இருக்கு பாருங்க, அந்த ஒரு மான்கள் மாதிரி.
ம் மான் குட்டிகள் நாங்கள் மான் குட்டிகளை.
ம். இங்கே அந்த கரடிகள் இதுகள் நல்லா நல்லா வடிவாக இருக்கு.
ம் இது ஒரு என்னென்னு சொல்கிற காட்டு பகுதி மாதிரி இதுக்கு வந்து குடியேறி இருக்கு நம்ம மக்கள்.
ஆ,
இது பாருங்க, எல்லாம் செப்பரேட் செப்பரேட் வீடு.
ரோடு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இப்போ ஸ்காப்ரோல எல்லாம் வந்து அப்படி சேர்ந்தானே இருக்கும்.
ஓ ஓ, பெரிய காணிகளோட இருக்கு.
இதெல்லாம் பாருங்க தனித்தனியாக வீடு. பெரிய காண பெரிய லேண்ட் வாங்கி அப்படியே இங்கால வந்து செட்டில் ஆகி இருக்கிற மக்கள். சில பேர் அந்த தனிமையை விரும்புகிறார்கள்.
இது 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 இருங்க கொஞ்சம். இதெல்லாம் நல்லா
இதெல்லாம் பாருங்க நல்ல அழகாக இருக்குது
அந்த வீட்டு எல்லாம் ஜன்னலோட எல்லாம் செய்திருக்கு.
பாருங்க. எல்லாம் இதெல்லாம் வித்தியாசமான மாடல் வீடுகள்.
ம்.
கனடாவில் பார்த்தீங்களா இப்படி வீடுகளும் இருக்குது.
யா.
இது அந்த இப்போ என்ன சொல்ல, இப்போ எங்கட எங்கட ஊரில் இருக்கிற வீடுகள் மாதிரி, இப்போ கிராமப்புறங்களில் இருக்கிற வீடுகள் மாதிரி பாருங்க.
ம். யா.
தனித்தனியாக கட்டி அவைகள் தங்கள் இதெல்லாம் அவன் ஓன் லேண்ட் தான். தான் இவ்வளோ பெரிய லேண்ட் வாங்கி ஒரு அளவான வீடு கட்டி இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சம்மருக்கெல்லாம் இதுலேயே பெரிய பாக்கி போகிறோன்னா அந்த மாதிரி.
ஏன் பாபிக்கு சம்மருக்கு நான் நினைக்கிறேன் இந்த பிள்ளைகளெல்லாம் இதெல்லாம் ஃபுட்பால் அது இதுன்னெல்லாம் விளையாடுங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் வெயிட் பண்ணி பாருங்க, எல்லாம் காட்டலாம்.
ம்.
சரி, நாங்கள் இப்போ இங்கால போவோம். என்ன விடுங்க, இங்கால வர்றேன்.
ஆமாம்.
இந்த லைட் என்ன போடலைண்ணா.
ஓ, இதுக்கு லைட் போடு.
இந்த இதெல்லாம் போ இது லைட் போட்டுருக்கு. இன்றைக்கு என்ன அவையில் இன்னும் ஒன் பண்ணல போட்டாக்கு.
யா
இதெல்லாம் ஒன் டேக்கு பயங்கரமாக இந்த எடுத்துட்டினா சரியான பயங்கரமாக இருந்தது.
ஆ சில பேர் என்ன அந்த கிறிஸ்மஸ் முடியே கலட்டி போடுவீங்கன்னா.
இதெல்லாம் நான் நினைக்கிறேன் ட்ரெண்ட் பண்ணி அவங்க வந்து அந்த ஒரு கம்பெனி இருக்காம், லைட் டெக்கரேஷன் பண்ணுற கம்பெனி, அவைகள்கிட்ட கொடுக்குறதாம்.
ஆ ஆ ஆ இது இது ஆ இது இது உண்டு.
இதுக்கு விடுங்க. இங்கே இங்கே
அதை ஆமாம், இது அந்த கன வீடு உள்ளுக்க போகாது.
நாங்கள் சுற்றி சுற்றி பார்க்கலாம்.
ஒவ்வொரு லைனும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கட்டம்.
ஆமாம்,
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு.
பாருங்க
மணி.
அப்படி இந்த
ஏ நான் எந்த சேனல்லாம் முந்தி இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல எடுத்து போட்டேன். இப்போ பெருசா போடு. ஆனால் இது இங்கே கொஞ்சம் கூட நல்லா இருக்கு.
இதெல்லாம் எல்லாம் எல்லா வீடும் இது ஒன்று ரெண்டு வீடு இல்லை லைட் போட்டிருக்கணும்.
அதான். ம் ம்.
ஆனால் அந்த அன்றைக்கு நான் வந்து பார்க்க முழு வீடும் லைட் ஃபுல்லாக இந்த இந்த ஏரியா இருக்குல்ல, இதில் இருக்கிற வீடுகள் ஃபுல்லாக லைட் எரிஞ்சது.
ஆமாம்.
இன்றைக்கெல்லாம் குறைவாக இருக்குது பாருங்க.
ஆஹா
இப்படி நேராகவும் போகலாம்.
யா யா அதான்.
ஆனால் லைட்டுகள் இந்த பெருசாக அந்த நிப்பாட்டின மாதிரி இருக்குது. ஆனால் இன்னும் ஃபுல்லாக இருந்ததுன்னா தான் தெரியும் போல. ஆனால் இந்த டைம் வீடியோ எடுக்க தான் நல்லா இருக்குது.
ஆமாம். இதெல்லாம் நல்ல வடிவாக இருக்குது முன்னுக்கு இதெல்லாம் வச்சு.
ம்
இந்த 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 வீடு அடுத்த வீடு பாருங்க, சூப்பராக இருக்குது. இங்கே அந்த கனடாவில் அந்த கிறிஸ்மஸ் ஒன்று தான் எல்லா எல்லா பிஸ்னஸும் க்ளோஸ் பண்ணுற, எல்லாரும் மெக்னால்ஸ் கொடுத்து க்ளோஸ் பண்ணுற ஒரு நாள்.
யா மிக வால்மார்ட்டே க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா யோசிச்சு பாருங்க என்ன.
அதான் அந்த கிறிஸ்மஸ் ஒரு நாள் தான். மற்ற எந்த நியூ இயருக்கும் ஒன்றுக்கும் செய்ய மாட்டாங்க.
ஆமாம், ஒன்றுக்கும் கடை வந்து பூட்டுறையில் முதல் நாள் ஆறு மணிக்கே வந்து கடை பூட்டிடுவார்கள்.
ம்.
அப்புறம் அடுத்த நாள் கிறிஸ்மஸ் அண்டு ஃபுல்லாக கடை வந்து க்ளோஸ்.
ஓ ஓ ம்
பிறகு அடுத்த நாள் வழமை போல் தொடங்கிடும். அப்படி இப்படியே நிறைய வீடுகள் டெக்கரேட் பண்ணிருக்கு. இனி தொடர்ந்து காட்டினா உங்களுக்கும் போரிங்காக இருக்கும்.
யா
நாங்கள் வேலைக்கு எடுத்துருக்கணும். ஸோ ஓகே, சரி, இப்போ நாங்கள் நாங்கள போவோம் என்ன.
ஆமாம்.
இந்த இடத்த பாருங்க, இது கொஞ்சம் நல்லா இருக்கு என்ன, கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் உள்ளுக்கு விட்டு எடுக்கல.
முதல் போகிறண்டா ஓகே இருந்துக்குமே. நீ அதெல்லாம் வீடு தான், அவன் வீட்டை தான் போகும் அந்த கார்வல்.
இல்லை இல்லை, அதான் அந்த கிட்ட எடுத்து வந்துடலாம். இல்லை
அப்படின்னா நாங்கள் வாங்கி தான் எடுக்கணும். அது இனி எங்கே மலையில் பெய்யுது. ஓகே, ஆனால் இந்த சினோட பார்க்க படியாக இருக்குது பாருங்க.
அது ஏதோ ஆக்கள்.
இது இருட்டுக்கு வந்து இந்த சினோ தெரியாது.
ஓ
இன்றைக்கு தான் நல்லா இருக்குது பார்க்கவும்.
இது ஒரு ரவுண்ட் அப் போட்டு என்ன இப்படி போய் அப்படி வரலாம் இல்லை.
ஆமாம், அவன் வீடு தான். நான்
ஏன் அதுக்கு என்ன இருக்கா விட்டு வாமா.
பேசின மாதிரியா என்ன கொலையை செய்ய போயினோம் என்ன.
சரி சரி ஆ
ஓகே, வைப்பரை போடுங்க. ஆ, அவன் வீட்டெல்லாம் பாருங்க.
இங்கே பாருங்க, அப்படி வடிவா இருக்கு.
வா, ம் யார் என்னடா கதைக்கலாம் என்ன அண்ணா இங்கிலீஷில் கதைப்பார்.
ஏ ஓ இதில் என்ன லைஃப் தானே கேட்கலாம். எவ்வளோ ஆளும் செய்கிறீர்கள், ஏன் செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கலாம்.
என்னத்துக்காண்டி செய்றீங்க? மழை இல்லாட்டி
எங்களுக்கு முன்னுக்கும் ஒரு காரில் தான் பார்த்து கொண்டு போயினோம்.
லைட் பார்த்தோன்னா போகுது. இந்த இப்போ ஆள் மிரண்டு எடுத்தா லைட் தான் தெரியும், இந்த சினோ தெரியாது.
ஓ
ஆனால் இன்றைக்கு இந்த இந்த வெளிச்சத்தை எடுக்க சினோ தெரியுது, வடிவாக இருக்குது.
ஸ்னோ. ஏ ஆனால் இப்போ இது எல்லா இடமும் தெரியாதானே. அப்போ சில பேருக்கு இதை பார்க்க ஆசையாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம் ம்
வேண்டாம், இப்போ எல்லா இடமும் இப்படியான டெக்கரேஷன் இல்லை இப்போ இங்கே கனடாவிலேயும்.
ஏ ஏ
நாங்கள் எல்லாம் வீடு வச்சிருந்தாலும் இப்படியெல்லாம் செய்யலாம், கரண்ட் காசு போடுவோம் அது போடுவோம்னு நாங்கள் எல்லாத்தையும் பார்ப்போம்.
எத்தனை பிரச்சனை இல்லை என்ன?
ஏ அப்போ எங்களுக்கு எல்லாம் இப்படி டெக்கரேட் பண்ணால் இவ்வளோ கரண்ட் போகுதுன்றதை தான் நாங்கள் யோசிப்போம்.
ஏன் அது சரி. ஆனால் இது இருபத்தி நாலு, இது இப்போ பகல் மட்டும் இந்த வாங்க.
இங்கே
இதெல்லாம் நல்லா அழகாக இருக்கு என்ன பார்க்க,
நல்ல வடிவாக இருக்கு
சூப்பராக இருக்கும் இது.
இந்த வீடு இருக்கு.
ஓகே, இதுலேயும் கொஞ்சம் இருக்குது.
ஐயா ரெண்டு பக்கமும் இருக்கு.
எல்லாம் ரெண்டு பக்கமும் ஒரு குட்டி குட்டி லேன் மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்குது.
ம்
அப்படியே நாங்கள் போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
யா ஆனால் இங்கே நல்லா தான் இருக்கு.
அவ்வளோதான். நியூ இயர் மட்டும் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
யா
ஆனால் ஒரு சிலர் அதை கட் பண்ணிட்டோம் சில வீடுகள்.
ம்
சரி, இப்போ பாருங்க, வெளியிலேயும் வந்து மழை வந்து தூறி கொண்டு இருக்குது. என்னென்னு சொன்னால் என்னென்னு நான் வந்து மத்தியான சாப்பாடு சாப்பிடல. உண்மை அஞ்சு மணி ஆகிடுது.
ம்
இப்போ நானும் அண்ணாவும் போய் இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட போகிறோம். இப்போ பொம்மை கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் பிஸியான ரெஸ்டாரண்ட் தான்.
ஆ
நிறைய வெள்ளைக்காரங்க வந்து சாப்பிட்ற ஒரு ரெஸ்டாரண்ட். அங்கே போய் இப்போ சாப்பிட போகிறோம்.
ம்
அந்த வீடியோ வந்து இது கொஞ்சம் லென்த்தான வீடியோன்றதால வந்து அடுத்த அந்த வீடியோ வந்து அடுத்த வீடியோ வரும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அண்ணாட யூடியூப் சேனல் வந்து கனடா அண்ணான்னு சொல்லி கனடா அண்ணா அவ்வளோ என்னண்ணா அதையும் போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
ம் ஆமாம். ஆ
ஓகே, ரெஸ்டாரண்ட் எந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்றோம்ன்றதை வந்து அடுத்த வீடியோவில் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யா
மறக்காமல் ரெண்டு வீடியோவையும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடும்.
யா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye bye.
பாய்.